Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. தானியேல் 6வது அதிகாரம் 27, 28. அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார். தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. பிரியமானவர்களே, ரொம்ப ஒரு அருமையான வசனம் இது. ஆண்டவர் நம்மளை தப்புவிக்கிறவரும் நம்மளை ரட்சிக்கிறவருமாய் இருக்கிறார். தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. ஒருவேளை ஒரு குழப்பத்துல, ஒரு வேண்டாத காரியத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்கனாக்கா, எப்படி வெளியே வருதுன்னு தெரியாம இருக்கிறீங்கனாக்கா, நான் என்ன செய்யறதுன்னு என்று கேள்விக்குறிகளோடு கூட இருக்கிறீங்கனாக்கா, கண்டிப்பா கர்த்தர்கிட்ட நம்ம கேட்கும் போது நம்மளை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிற தேவன். எந்த சூழ்நிலையில அவர் எப்படி வேணாலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்ய முடியும். தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. ஏனென்றால் தானியேல் 3 வேளையும் ஆண்டவரை நம்பி ஜெபித்துக் கொண்டே இருந்தார். இந்த நாளில உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற வேண்டாத குழப்பங்கள், வேண்டாத ஜனங்கள் மூலமா வந்திருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் நம்மளை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவரை நம்பும் போது நம்முடைய காரியங்கள் ஜெயமாய் அமையும். எதை குறித்தும் பயப்படாம இன்னைக்கு நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். அற்புதம் செய்கிறவரை நோக்கி ஜெபிக்கலாம். அடையாளங்களை செய்கிறவரை நோக்கி ஜெபிக்கலாம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, நீரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன் என்று நாங்கள் வாசித்தோம் ஆண்டவரே. எங்களை தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவருமாய் இருக்கிறீர் ஐயா. தானியேலின் காரியம் ஜெயமாய் முடிந்தது இயேசு சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே நாங்கள் கொடுக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் குழப்பத்துல ஆண்டவரே வேண்டாத காரியங்கள்ல மாட்டிக்கொண்டு இதை நான் எப்படி செய்வேன், இது எப்படி நான் வெளியே வருவேன், இதை நான் எப்படி இதுல இருந்து நான் எப்படி தப்பிப்பேன் எப்படி சொல்றாங்கனாக்கா, கர்த்தர் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறீர் ஐயா. உம்மை நோக்கி கூப்பிடுகிறவங்களுக்கு நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். கர்த்தர் வழி நடத்துங்க. வாலிப பிள்ளைகளை வழி நடத்துங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு, காலேஜ் போற பிள்ளைகளுக்கு, ஸ்கூல் போற பிள்ளைகளுக்கு எல்லாரையும் நீங்க வழி நடத்துங்க. முதியோர்களை ஆண்டவரே, வீட்டுல இருக்கிறவங்க ஒரு ஒருத்தரும் ஆண்டவரே, யாரெல்லாம் இப்படிப்பட்ட வேண்டாத காரியங்களில இயேசு சுவாமி ஆண்டவரே ஒரு விடுதலை வேணும் என்று காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாருக்கும் ஆண்டவரே இந்த வார்த்தை ஆண்டவரே ஆறுதலாயும் ஆண்டவரே தேறுதலாயும் போய் சேரட்டும் ஆண்டவரே. அவளை விடுவிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தானியேலின் காரியம் ஜெயமாய் அமைந்தது ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே. ஆண்டவரே, வீணான குழப்பங்கள் எங்களுக்கு தேவையில்லை ஆண்டவரே. நாங்கள் உண்மை நம்பி இருக்கும் போது வீணான காரியங்கள் எங்களை வந்து தாக்காதபடி, வீணான ஜனங்கள் எங்களை வந்து தாக்காதபடி கர்த்தர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறீர் ஐயா. உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் மாற்றி போடுகிற தேவனப்பா.
முக்கியமாக இயேசு சுவாமி, ஹாஸ்பிட்டல் இருக்கிற எல்லா வியாதியஸ்தர்களையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். தூர தேசத்தில் இருக்க படிக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக, எந்தெந்த தேவைகளில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதத்தையும் அடையாளத்தையும் கர்த்தர் செய்து கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஐயா. பிரிந்து கிடக்கிற எல்லா குடும்பங்களையும் ஆண்டவரே, கெட்ட பழக்கங்களிலே மாட்டிக்கொண்டு ஆண்டவரே வெளியே வர முடியாமல் இருக்கிற குடியினாலும் போதை பொருட்களினாலும் மாட்டிக்கொண்டிருக்கிறவங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறீர் இயேசு சுவாமி. தானியேலின் காரியம் ஜெயமாய் அமைந்தது. இந்த நாளிலே எல்லா ஊழியக்காரர்களுக்கும் உதவி செய்யுங்கப்பா. இந்திய தேசத்தை உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொரு உம்மை நம்பி வாழ்கிற ஒருவருக்கும் ஆண்டவரே நீர் கேடகமாய் இருந்து ஆண்டவரே, நீர் தப்புவிக்கிறவராய் இருந்து ரட்சிக்கிறவராய் இருந்து ஆண்டவரே ஏசப்பா அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து எங்களுடைய காரியங்கள் ஜெயமாய் அமைய கர்த்தர் உதவி செய்வீராக. ஏற்றுக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். தானியேலின் காரியம் ஜெயமாய் அமைந்தது. அற்புதங்களை செய்கிற தேவனை நாடி போங்க. அடையாளங்களை செய்கிற தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது அவர் விடுதலை தருகிற தேவனாய் இருக்கார். God bless you all. Thank you so much. Have a blessed day.